வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்திய பங்குச்சந்தை மாதிரியே நம்மளுக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தையும் தொடர்ச்சியான ஏற்றங்கள் இருக்கு. அவ்வப்போது சிறு சரிவுகள் காணப்பட்டாலும் இதில் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் சரிவின் வேகத்தின் தாக்கத்தோட கம்மியாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு 3000லேருந்து 6000மும், தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2950லேருந்து அதிகபட்சமாக 5350 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பும் விறுவிறுன்னு உயர்ந்து 83 ரூபாய் 95 பைசால காணப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம வந்து பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை 90 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. இதே வேளை நம்மளுக்கு ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைனா 90,900 இருக்கு. இதுல வந்து மேலும் 3000 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 87,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 83,000 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வெள்ளியோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 85% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை 24 கேரட்டோட ஒரு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,277 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 52,216 இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக 2,900லேருந்து அதிகபட்சமாக 5,350 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் நம்மளுக்கு 6,670 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 53,360 ரூபாயாக காணப்படுது. இதுலேயும் மேலும் நம்மளுக்கு வந்து சரிவுங்கிறது நிச்சயமான ஒன்றாக இருக்கு. 2,750 குறைஞ்சபட்சமாகவும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 5,050 அப்படிங்கிற ரேஞ்சில் 22 கேரட்டோட 8 கிராமோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஏன் இங்கே வந்து அமெரிக்க டாலரை பார்க்குறோம்னா, அமெரிக்க டாலரின் மதிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக 20-25 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா 83 ரூபாய் 90 பைசாக்கு மேலே இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 83 ரூபாய் 50-60 பைசா வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு உயர்ந்தது. இப்போ 83 ரூபாய் 90 பைசாக்கு மேலேயே காணப்படுறதுனால இதை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே சரிய போகுது. அதே வேளை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா அமெரிக்க பங்குச்சந்தை. அமெரிக்க பங்குச்சந்தை இன்று 80 புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. சரிந்து 41,480 புள்ளிகள் காணப்படுகிறது. இது மேலும் ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு என்றே இருக்க போகிறது. இதனால் பங்குச்சந்தையில் மக்களும் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுகின்றனர். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் கடுமையான சரிவை சந்திக்க போகிறது. ஏனென்றால் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் குறுகிய காலத்தில் நாம் அதிக லாபத்தை எடுக்க முடியும். ஆனால் தங்கம் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே பார்க்கப்படுவதால் தங்கத்தில் நாம் பெரிய லாபங்களை அதிக நாட்களில் எடுக்க முடியும்.